அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்றைக்கான பதிவில் ஷாபான் பிறை பத்தொம்போது இருபது இருபத்தி ஒன்று ஓதக்கூடிய மிகச்சிறந்த தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐந்து திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் தொடர்ந்து மூன்று நாட்கள் நான் சொல்லக்கூடிய முறையில் இந்த ஐந்து திக்ரையும் நீங்கள் ஓதிட்டு வாங்க. பல வருட துஆக்கள் கூட இன்றிலிருந்து உங்களுக்கு கபூலாக தொடங்கிரும். ஏன்னா இந்த பரக்கத்தான மாதத்தினுடைய ரஹ்மத் கொண்டு, இன்னும் இந்த சிறந்த இந்த பரக்கத் பொருந்திய இந்த திக்கரினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் கண்டிப்பாக உங்களுக்கு பதில் தருவான். உங்களோட வாழ்க்கையை வளமானதாக மாற்றுவான். இந்த வருஷம் முழுக்க உங்கள் கையில் செல்வம் பரக்கத்தாக இருக்கும். அப்படிப்பட்ட திக்ருகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். இந்த வருஷம் முழுக்க நீங்கள் கேட்கக்கூடிய எல்லா துவாவையும் அல்லாஹ் கபூலாக்கி தருவான். இதை விட நமக்கு வேறு என்ன வேணும்? நம்ம கேட்குறதெல்லாம் கிடைக்கணும், நம்ம செல்வ செழிப்போட வாழணும், வருஷம் பூரா வாழணும் அப்படிங்கிற ஒரு துவாவை கேட்டு அது நமக்கு கிடைச்சிருச்சு அப்படின்னா இந்த உலகத்தில் அதிர்ஷ்டசாலி நம்ம தான். ஏன்னா இது போல் நல்ல அமல்களை, சிறந்த மாதங்களை, சிறந்த நாட்களை தேர்ந்தெடுத்து அதில் தேர்ந்தெடுக்கப்பட்ட திக்ருகளை ஓதுறதுக்கே நமக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டம் வேணும். ஏன்னா அந்த நாளினுடைய சிறப்பு கொண்டு, அந்த மாதத்தினுடைய பரக்கத் கொண்டு அல்லாஹ் நம்மளோட வாழ்க்கையை வளமாக்கி வச்சுருப்பான். அதனால தான் ஒவ்வொரு மாதத்திற்கும் நம்ம ஒவ்வொரு விதமான அமல்கள் சொல்கிறோம். இன்னும் ஒவ்வொரு நாளுக்கும் ஒவ்வொரு அமல்கள் சொல்கிறோம். ஏன்னா ஒவ்வொரு நாளுமே விடாமல் நம்ம ஏதாவது ஒரு அமல்களை நம்ம செஞ்சுட்டு வந்தோம் அப்படின்னா கண்டிப்பாக நம்மளோட வாழ்க்கை நமக்கு பிடிச்சதை விடவும், நம்ம கேட்குறத விடவும் அல்லாஹ் நமக்கு உயர்ந்த, நம்ம விரும்பக்கூடிய, நம்ம மகிழ்ச்சியாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நமக்கு தருவான். அப்படிப்பட்ட தேர்ந்தெடுக்கப்பட்ட அஞ்சு திக்ரு என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். இதை எப்படி ஓதணும் அப்படிங்கிறதையும் நம்ம பார்க்கலாம். எல்லாமே இலகுவான திக்ருகள் தான், எல்லாருமே ஓதக்கூடிய வகையில் மிகச்சிறிய திக்ருகள் தான், எல்லாருக்கும் தெரிஞ்ச அமல்கள் தான். இப்போ அந்த அமல்கள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். முதல் திக்ரு அஸ்தக்ஃபிருல்லாஹ் அப்படிங்கிற மிகச்சிறந்த இஸ்திக்ஃபார். இந்த இஸ்திக்ஃபார் தான் துஆ கபூல் ஆகக்கூடிய முதல் அம்சமே. எப்போ நம்ம அல்லாஹ்விடத்தில் பாவ மன்னிப்பு அதிகமாக கேட்குறோமோ அல்லாஹ் கண்டிப்பாக அடுத்த நொடி நமது துஆவுக்கு பதில் தர தயாராகிடுவோம். எனவே இன்ஷா அல்லாஹ் ஒவ்வொரு நாளும் நீங்கள் இஸ்திக்ஃபாரை அதிகப்படுத்துங்க. கண்டிப்பாக நம்ம இதை செஞ்சாலே போதும், நம்மளோட வாழ்க்கை நமக்கு பிடிச்ச மாதிரி நமக்கு அமையும். எல்லா அமல்களையுமே நம்ம ஈமானோடு செய்ய முன் வந்துடுவோம். ஏன்னா இந்த ஒரு வார்த்தை நம்மளோட வாழ்க்கையும் மாற்றும், நம்மளோட மனசையும் மாற்றும். ஏன்னா இஸ்திக்ஃபார் கேட்குறது அப்படிங்கிறது நம்மளோட உள்ளத்தையே உழுக்கக்கூடிய ஒரு விஷயம். அஸ்தகஃபிருல்லாஹ், அல்லாஹ்வே என்ன மன்னிச்சிரு அப்படின்னு அல்லாஹ்கிட்ட எல்லாத்தையும் ஒப்படைச்சு நம்மளோட இயலாமையை சொல்லி காட்டக்கூடிய ஒரு வார்த்தை தான் இது. இந்த வார்த்தையை நம்ம எப்படி சொல்லணுமோ அப்படி சொன்னோம். ஒரே ஒரு முறை சொன்னால் கூட கண்டிப்பாக அல்லாஹ் நம்மளோட ஒட்டுமொத்த வாழ்க்கையும் மாற்றி அமைப்பான். ஏன்னா அல்லாஹுக்கு பிடிச்ச வார்த்தை இதுதான். அல்லாஹ் இந்த வார்த்தையை நம்ம சொல்லணும் அப்படிங்கிறனால தான் நம்மளோட வாழ்க்கையில் நிறைய சோதனைகளையும் கஷ்டங்களையும் கொடுக்குறான், துஆக்களை அங்கீகரிக்காமல் இருக்கிறான். இதை மட்டும் நீங்கள் சொல்லி பாருங்கள், கண்டிப்பாக அடுத்த நொடி உங்களோட வாழ்க்கை மாறிடும். அதனால தான் நம்ம நிறைய முறை இந்த இஸ்திக்ஃபாரை பற்றி நம்ம வலியுறுத்தி சொல்கிறோம் நம்மளோட வீடியோக்களில், அதிக அளவு இஸ்திக்ஃபார் செய்யுங்க அப்படின்னு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த இஸ்திக்ஃபாரினுடைய மகிமையை உணர்ந்து இதை நீங்கள் சொல்ல ஆரம்பிங்க. கண்டிப்பாக நீங்கள் கேட்குற துஆவை அல்லாஹ் கபூலாக்கி தருவான். எனவே இன்றிலிருந்து இந்த திக்ரை நீங்கள் இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஓதணும். அடுத்தது நம்ம ஓதக்கூடிய திக்ரு ஸல்லல்லாஹு அலா முஹம்மது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படிங்கிற சிறிய செலவாத். இந்த செலவாத்திற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதுவும் அல்லாஹுக்கு பிடிச்ச ஒரு திக்ரு தான். ஏன்னா நபியவங்க மீது செலவாத்து சொல்கிறத தான் அல்லாஹ் விரும்புகிறான், அல்லாஹ் ரொம்ப சந்தோஷப்படுறான், அல்லாஹ் மகிழ்ச்சி அடையக்கூடிய ஒரு வார்த்தை அப்படின்னா செலவாத்து தான். எனவே இந்த செலவாத்தையும் நீங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதணும். கண்டிப்பாக இதற்கும் நமது துஆவை அல்லாஹ் நமக்கு கபூலாக்கி தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் கட்டாயம் ஓதுங்க. அடுத்தது மூன்றாவது திக்ரு அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன், சர்வ உலக இரட்சகனான அல்லாஹ்விற்கே எல்லா புகழும் அப்படிங்கிற இந்த அல்லாஹ்வை புகழக்கூடிய தலைமையான திக்ரு, திருக்குரானுடைய ஒரு வசனம். இந்த வசனத்தையும் இன்ஷா அல்லாஹ் நீங்கள் திக்ராக இருபத்தி ஏழு முறை சொல்லுங்க. ஏன்னா இதுவும் அல்லாஹ் விரும்பக்கூடிய வார்த்தை தான். அல்லாஹ் புகழ்றத விரும்புகிறான். எனவே இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ்வை புகழணும் அப்படின்னா இந்த வார்த்தையை சொல்லுங்க. இதை விட சிறந்ததை நம்மளால் தேடி பிடிக்க முடியாது. எனவே இந்த வார்த்தையை சொல்லிட்டு நீங்கள் எப்போ துஆ கேட்டாலும் அல்லாஹ் உங்களுக்கு கபூலாக்கி தருவான். ஏன்னா இந்த வார்த்தையை நீங்கள் கவனிங்க. இதில் அல்லாஹ்வை புகழக்கூடிய அல்ஹம்துலில்லாஹ் இருக்குது. அடுத்தது என்ன இருக்குன்னு பாருங்கள். ரப்பி அப்படிங்கிற அல்லாஹ் குரானில் குறிப்பிடப்பட்ட ரகசியமான வார்த்தை, அதாவது துஆ கபூலாகக்கூடிய ரகசியமான வார்த்தை அப்படின்னா இந்த ரெண்டே ரெண்டு எழுத்து தான். ரப்பிங்கிற இந்த வார்த்தை தான் துஆ கபூலாகக்கூடிய அம்சங்கள் கொண்டது. எல்லா நபிமார்களும் இதை கொண்டு தான் கேட்டிருக்காங்க. எனவே இந்த ஒட்டுமொத்த வார்த்தையே நமக்கு போதுமானது நமது துஆ கபூல் ஆகுவதற்கு. எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த அற்புதமான திக்ரையும் நீங்கள் இருபத்தி ஏழு முறை நீங்கள் ஓதுங்க. அடுத்தது எதை கொண்டு கேட்டால் அல்லாஹ் பதில் தருவானோ அப்படிப்பட்ட வார்த்தை, அதாவது திருக்குரானுடைய ஒரு வசனம். நபி யூனுஸ் அலைஹி வஸல்லம் அவர்கள் மீன் வயிற்றில் இருந்து ஓதிய அற்புதமான திருக்குரானுடைய ஒரு வசனம், லா இலாஹ இல்லா அன்த சுபஹானக இன்னி குன்து மினல் ஸாலிமீன். இதை சொல்லி கேட்டால் கண்டிப்பாக அல்லாஹ் தருவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த மகத்துவமான திக்ரையும் நீங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதிக்கோங்க. இதற்கும் ஏராளமான சிறப்பு இருக்குது. இதை ஓதி நம்ம எல்லோருமே பலனடைஞ்சிருக்கோம். எனவே இந்த இஸ்திக்ஃபார் கொண்ட இந்த துஆ கபூல் அம்சங்கள் பொருந்திய இந்த திக்ரையும் இருபத்தி ஏழு முறை ஓதிக்கோங்க. அடுத்தது யா மாலிகுல் முல்கி அப்படிங்கிற அல்லாஹினுடைய சிறந்த பெயர். இந்த பெயரையும் நீங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதுங்க. இந்த பெயரை நீங்கள் சொல்லி எப்போ அல்லாஹ்வை அழைச்சாலும் அல்லாஹ் உங்களுக்கு செல்வத்தை பரக்கத்தாக கொடுப்பான். ஆனால் இன்றைக்கு நம்மள பலரும் செல்வத்தை, அதாவது பண தேவை உடையவங்களாக தான் இருக்கோம், பணத்தை தான் தேடிட்டு இருக்கோம். ஆனால் இதை அல்லாஹ் நமக்கு கொடுக்கறதுக்கு அற்புதமான ஒரு வழி இருக்குது. அல்லாஹ்வினுடைய சிறந்த பெயர் இருக்குது. இதை சொல்லி கேட்டால் அல்லாஹ் தருவான் அப்படிங்கிறத நம்ம யாருமே யோசிக்கிறது கிடையாது. எனவே இன்ஷா அல்லாஹ் யாருக்கெல்லாம் செல்வம் மிகைக்கணுமோ, வருமானம் அதிகமாகணுமோ, தொழில்களில் வியாபாரத்தில் வெற்றி கிடைக்கணுமோ, லாபம் கிடைக்கணுமோ, கண்டிப்பாக இந்த அல்லாஹினுடைய பெயரை அதிக அளவில் திக்ரு செய்ய ஆரம்பிங்க. யாருக்கெல்லாம் பண தேவை இருக்கோ, பண கஷ்டம் இருக்கோ, கடன் பிரச்சனை இருக்கோ, இந்த அல்லாஹினுடைய பெயரை நீங்கள் எண்ணிக்கை என்று திக்ரு செஞ்சு பாருங்கள். அல்ஹம்துலில்லாஹ், நீங்கள் அறியாத புறத்திலிருந்தெல்லாம் அல்லாஹ் உங்களுக்கு ரிசுக்கை வழங்குவான். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரையும் இருபத்தி ஏழு முறை ஒதிக்கோங்க. இதில் சொல்லக்கூடிய ஐந்து திக்ரையும் நீங்கள் ஒரே இருப்பில் உட்கார்ந்து நீங்கள் இருபத்தி ஏழு முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் கையேந்தி கேளுங்க. அல்லாஹ்வே, இனி வரக்கூடிய வருடம் முழுவதும் எனக்கு செல்வத்தை பரக்கத்தாக்கி கொடு, என்னுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துன்பங்களை நீக்கு, எந்த துன்பங்களும் வராமல் எனக்கு பாதுகாப்பு கொடு, நாங்களும் எங்களுடைய குடும்பத்தாரும் மகிழ்ச்சியாக சந்தோஷமாக வளமாக வாழணும், இன்னும் நாங்கள் கேட்கக்கூடிய எல்லா துஆவையும் எங்களுக்கு அங்கீகரித்து கொடு யா ரப்பே, இந்த வருடம் முழுவதும் நாங்கள் கை ஏந்தினால் எங்களுக்கு பதில் கொடு யா அல்லாஹ் அப்படின்னு கேட்டுருங்க. இந்த ஒரு துஆ மட்டும் உங்களுக்கு கபூல் ஆகிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக இன்ஷா அல்லாஹ் இந்த வருஷம் முழுக்க நீங்கள் தான் அதிர்ஷ்டசாலியாக இருக்க முடியும். எனவே தொடர்ந்து மூன்று நாட்கள் இதை நீங்கள் செய்யுங்க. இதனுடைய பலன்கள் ரொம்ப அதிகமானது அப்படின்னு சொல்லப்படுது. எனவே இன்ஷா அல்லாஹ் இதை ஓதி இதனுடைய சிறப்புகளையும் பலன்களையும் அடைந்து கொள்ள எல்லாம் வல்ல அல்லாஹ் நம் அனைவருக்கும் நற்கிருபை செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.